சொக்கத்தங்கம் திரைப்படத்தில் முத்து கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். பவளம் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக மறைந்த நடிகை சௌந்தர்யா அவர்கள். மரகதம் கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் தங்கையாக நடிகை உமா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் உமாவின் கணவனாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். விஜயகாந்தின் மாமாவாக நடிகர் கவுண்டமணி அவர்கள். விஜயகாந்தின் வீட்டு வேலைக்காரனாக நடிகர் செந்தில் அவர்கள். ஊர் தர்மகர்த்தாவாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள். ஊர் நாட்டாமையாக மறைந்த நடிகர் நெல்லை சிவா ஐயா அவர்கள். பெரிய மைனர் கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் பொன்னம்பலம் அவர்கள். சின்ன மைனர் கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் பெசன்ட் ரவி அவர்கள். விஜயகாந்தின் பங்காளியாக நடிகர் ஸ்ரீமன் அவர்கள். ஸ்ரீமனின் தம்பியாக நடிகர் ஆகாஷ் அவர்கள். கௌரி கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜின் தங்கையாக நடிகை சுவாதிகா அவர்கள். பிரகாஷ்ராஜின் அம்மாவாக நடிகை ஜெயா முரளி அவர்கள். பிரகாஷ்ராஜின் தாய்மாமாவாக மறைந்த நடிகர் எஸ் எஸ் சந்திரன் ஐயா அவர்கள். பிரகாஷ்ராஜின் மூத்த அக்காவாக நடிகை சி ஆர் சரஸ்வதி அவர்கள். சி ஆர் சரஸ்வதியின் கணவனாக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் டி பி கஜேந்திரன் ஐயா அவர்கள். பிரகாஷ்ராஜின் இளைய அக்காவாக மறைந்த நடிகை சிந்து அவர்கள். சிந்துவின் கணவனாக நடிகர் தியாகு அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் இடிச்சபுளி செல்வராஜ் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.